அறிவு தகப்பன் எங்களுடைய ஐயா சாரங்கபாணி. ரெண்டாயிரத்தி ஒன்பது ஈழத்து இனப்படுகொலை நடந்தபோது இந்த தமிழகத்தில் அங்கே அப்பாவி தமிழர்கள் லட்சக்கணக்கில் கொல்லப்பட்ட போது இங்கே அப்பாவி தமிழர்கள் அமைதியாக இருந்தார்கள். வழக்கறிஞர்கள் போராடினார்கள், மாணவர்கள் போராடினார்கள், தமிழ் தேசியவாதிகள் போராடினார்கள். ஆனால் அப்பாவி தமிழர்கள் அமைதியாக இருந்தார்கள். காரணம் அவர்களுக்கு ஒன்றும் தெரியாது. அந்த அப்பாவி தமிழர்களை நானும் ஒருத்தன் அந்த காலகட்டத்தில் இளைஞனாக இருந்த எல்லா தெம்பும் இருந்தாலும் அமைதியாக இருந்ததுக்கு காரணம் எங்களுக்கு எதுவும் தெரியாது. தெரியாத தெரியாத அளவிற்கு வைத்திருந்தார்கள் திராவிடர்கள். அப்படி இருந்த நாங்கள் எல்லாம் அப்படி அப்பாவியாக இருந்த காலத்தில் எங்களுக்கு ஒரு அரசியல் தெளிவை, தமிழ் தேசிய அரசியல் தெளிவை கொடுத்தவர் சீமான், செந்தமிழன் சீமான். எங்களுக்கு சீமான் எல்லாமே சீமான். சீமான் சொல்வதுதான் கொள்கை, அவருடைய பேச்சுதான் எங்களுக்கு கோட்பாடு, கட்சியுடைய பைலா எல்லாமே எங்களுக்கு சீமான்.